இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கையை மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சட்டப்பேரவையில் இன்று தாக்கல் செய்தார். பட்ஜெட் உரையின் தொடக்கத்தில் மகளிருக்கு வாக்குரிமை வழங்கிய சென்னை மாகாணத்தின் வழியில் அவர்களுக்கு சொத்துரிமை வழங்கியது தமிழ்நாடு என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறினார். இந்தியாவுக்கே முன்னோடியாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றும் பன்முக வளர்ச்சியை நோக்கி நடைபோடுகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
மக்களுக்கு மகளிருக்கு வாக்குரிமை வழங்கிய சென்னை மாகாணம் காட்டிய வழியில் பிற்காலத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கிய முன்னணி மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடும் இடம்பெற்றது.
மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் ஒரு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற தங்கம் தென்னரசு, மகளிர் விடியல் பயணத்திற்கு தமிழ்நாடு பட்ஜெட்டில் மூன்றாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார்.
கடந்த ஆண்டு கலைஞரின் கனவு இல்லம் எனும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்டித்தரும் நோக்கத்துடன் சென்ற ஆண்டு தொடங்கப்பட்ட ஒரு லட்சம் புதிய வீடுகள் கட்டும் பணிகள் அனைத்து மாவட்டங்களிலும் விரைவாக நடைபெற்று வருகின்றன. அதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு லட்சம் புதிய வீடுகள் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டும் பணிகள் தொடங்கப்படும்.
சென்னைக்கு அருகே இரண்டாயிரம் ஏக்கரில் புதிய நகரம் அமைக்கப்படும் என்ற தங்கம் தென்னரசு, அந்த புதிய நகரம் அதிநவீன வசதிகள் கொண்டதாக இருக்கும் என்றார். மெட்ரோ வசதி, பேருந்து வசதி, சாலை வசதிகள் உள்ளிட்டவை அந்த நகரத்தில் உருவாக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். மதுரையில் உலக தமிழ் கண்காட்சி மையம் அமைக்கப்படும் என தெரிவித்த தங்கம் தென்னரசு, ஓலைச்சுவடிகளை மின் பதிப்பாக்கம் செய்ய இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். வெளிநாடுகளிலும் புத்தக கண்காட்சி நடத்த இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். இலக்கியங்களை மொழிபெயர்க்க முதல் கட்டமாக பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், ஐநா அவையில் உள்ள நூற்று தொன்னூற்று மூன்று மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்படும் என்றும் கூறினார். ஆண்டுதோறும் உலகத் தமிழ் ஒலிம்பியாட் போட்டிகள் நடத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
நாற்பத்தைந்து பல்வேறு உலக மொழிகளில் கூடுதலாக மொழிபெயர்க்கப்படும் போது ஐக்கிய நாடுகள் அவையினால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு உலக நாடுகளின் அனைத்து அலுவல் மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்ட பெருமையினை திருக்குறள் பெற்றிடும்.
வான்புகழ் வள்ளுவத்தை உலகெங்கும் கொண்டு சேர்க்கும் உயரிய நோக்கங்கொண்ட இந்த மொழிபெயர்ப்பு திட்டத்தை பிற கல்வி நிறுவனங்களுடன் இணைந்து தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் எதிர்வரும் மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றிட நூற்றி முப்பத்தி மூன்று இலட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
பள்ளிக் கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற நிதியமைச்சர், திறன்மிகு வகுப்பறைகள், நவீன ஆய்வகங்கள் உருவாக்க முன்னூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். ராமேஸ்வரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்ற அவர், சென்னை மாநகராட்சியில் நானூற்று எண்பத்து ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலைகள் தரம் உயர்த்தப்படும் எனவும் அறிவித்தார்.
கல்லூரி மாணவர்களுக்கு தரமான உயர்கல்வியினை தொடர்ந்து வழங்கிட இந்த அரசு பல முன்முயற்சிகளை எடுத்து வருகிறது. பெருந்தலைவர் காமராசர் கல்லூரி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு பொறியியல் கல்லூரிகள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், அரசு பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் மற்றும் அண்ணா பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் திறன்மிகு வகுப்பறைகள், நவீன ஆய்வகங்கள், மின் பதிப்புகள் கொண்ட நூலகங்கள், மாணவர் விடுதிகள் போன்ற உள்கட்டமைப்பு வசதிகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தாறாம் ஆண்டில் முன்னூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்படும்.
மாணவர்களிடையே சதுரங்க விளையாட்டை ஊக்குவித்து பல சாம்பியன்களை எதிர்காலத்தில் உருவாக்கும் வகையிலும் பள்ளி பாடத்திட்டத்தில் சதுரங்க விளையாட்டினை சேர்த்திடும் விதமாக உடற்கல்வி பாடத்திட்டம் உரிய வகையில் மாற்றி அமைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தனது பட்ஜெட் உரையில் கூறினார். பெருநகரங்களில் காணப்படும் காற்று மாசுபாட்டினை குறைத்து சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் நோக்கத்துடன் சென்னை மாநகரத்திற்கு தொள்ளாயிரத்து ஐம்பது மின் பேருந்துகள், கோயம்புத்தூர் மாநகரத்திற்கு எழுபத்து ஐந்து மின் பேருந்துகள், மதுரை மாநகரத்திற்கு நூறு மின் பேருந்துகள், மொத்தம் ஆயிரத்து நூற்றி இருபத்தி ஐந்து மின் பேருந்துகள் உலக வங்கி மற்றும் ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கடனுதவியுடன் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக இந்த ஆண்டு முதல் அறிமுகப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் அறிவித்தார். ஒன்றரை லட்சம் தொழிலாளர்களுக்கு குழு காப்பீட்டு திட்டம் அறிமுகம் செய்யப்படும் என்ற தங்கம் தென்னரசு, பத்து லட்சம் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு இரண்டரை லட்சம் கோடி ரூபாய் வங்கிக் கடன் உதவி வழங்கப்படும் என்றும், கலைஞர் கைவினை திட்டத்தில் பத்தொன்பதாயிரம் கைவினை கலைஞர்கள் பயன்பெறும் வகையில் எழுபத்து நான்கு கோடி ரூபாய் மானிய நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் தெரிவித்தார். இரண்டாயிரம் தற்சார்பு தொழிலாளர்களுக்கு இருசக்கர மின் வாகனம் வாங்க தலா இருபதாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். சென்னை கொளத்தூரில் அமைக்கப்பட்ட முதல்வர் படைப்பகம் நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில் சென்னை, கோவை, மதுரை, திருச்சி, தாம்பரம், ஆவடி உள்ளிட்ட முப்பது மாநகராட்சிகளிலும் அமைக்கப்படும். தமிழ்நாட்டில் செமி கண்டக்டர் இயக்கம் செயல்படுத்தப்படும். கோவை மற்றும் பல்லடத்தில் செமி கண்டக்டர் தொழிற்பூங்கா அமைக்கப்படும். மதுரை மற்றும் கடலூரில் காலனி தொழில் பூங்கா அமைக்கப்படும். திருச்சியில் பொறியியல் தொழில் பூங்கா அமைக்கப்படும். ஓசூரில் நானூறு கோடியில் டைடல் பார்க் அமைக்கப்படும். இங்கு அறிவுசார் தொழில்நுட்ப வழித்தடமும் அமைக்கப்படும் என்றும் நிதியமைச்சர் அறிவித்தார்.
சென்னை பூந்தமல்லி போரூர் மெட்ரோ வழித்தடம் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்று அறிவித்த தங்கம் தென்னரசு, விமான நிலையம் கிளாம்பாக்கம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும், கோயம்பேடு பட்டாபிராம் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு ஒன்பதாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி நான்கு கோடி ரூபாயும், பூந்தமல்லி ஸ்ரீபெரும்புதூர் மெட்ரோ வழித்தட நீட்டிப்புக்கு எட்டாயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்பது கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். டாக்டர் முத்துலட்சுமி மகப்பேறு திட்டத்திற்கு ஆயிரத்து தொன்னூற்று இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என்ற தங்கம் தென்னரசு, மருத்துவத்துறைக்கு இருபத்தோராயிரத்து தொள்ளாயிரத்து ஆறு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றார். மூன்றாம் பாலினத்தவரை போக்குவரத்து மேலாண்மை, திருவிழா காலங்களில் கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்துதல் போன்ற பணிகளை மேற்கொள்ளும் வகையில் உரிய பயிற்சிகள் வழங்கி ஊர்காவல் படையில் ஈடுபடுத்திட திட்டமிடப்பட்டுள்ளதாக கூறிய தங்கம் தென்னரசு, இதன் முதற்கட்டமாக ஐம்பது மூன்றாம் பாலினத்தவர்களை கொண்டு சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகரங்களில் இம்முன்னோடி திட்டம் செயல்படுத்தப்படும் என்றார். இவ்வாறு பணிபுரியும் மூன்றாம் பாலினத்தவரின் மதிப்பூதியம், பயிற்சி மற்றும் சீருடை போன்றவை ஊர்காவல் படையினருக்கு சமமான வகையில் வழங்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.